1925ல அப்போதைய மைசூர் சமஸ்தானத்துக்கும் மதராஸ் மாகாணத்துக்கும் ஒரு உடன்படிக்கை ஏற்பட்டது. அந்த உடன்படிக்கையின் அடிப்படையில் மைசூரில் கண்ணம்பாடி அணை கட்டப்பட்டது. தமிழ்நாட்டில் மேட்டூர் அணை கட்டப்பட்டது. கட்டப்பட்டு 91 ஆண்டுகள் பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கின்றது இந்த மேட்டூர் அணை. அந்த உடன்படிக்கை 50 ஆண்டுகளுக்கு பிறகு 1974இல் புதுப்பிக்கப்பட்டிருக்க வேண்டும். புதுப்பிக்கப்படவில்லை. ஏன்? அப்போதைய முதலமைச்சருக்கு நெருக்கடி. தன்னை காத்துக் கொள்வதற்காக காவிரி காவு கொடுக்கப்பட்டது. உச்சநீதிமன்றத்தில் இருந்த வழக்கு திரும்ப பெறப்பட்டது. 2 வருஷத்துக்கு முன்னாடி போவோம். டெல்லியில பக்கத்துல நொய்டா. அந்த நொய்டாவில் 2 கோபுரம் கட்டுறாங்க. 40 அடுக்கு கட்டிட்டாங்க. பணி முற்று பெறவில்லை. வெளிநாட்டிலிருந்து நிபுணர்களை வரவழைச்சு வெடி வச்சு தரமட்டமாக்குறாங்க, தகர்க்கிறாங்க. தொலைக்காட்சி போட்டியில பொழுதுக்கு அதை காட்டினாங்க. அடுத்த நாள் பத்திரிகைகள்ல தலைப்பு செய்தியா வந்தது. அது ஏன் தகர்த்தாங்க? விதிகளை மீறி கட்டப்பட்ட கட்டுமானங்கள்னு சொல்லி உச்சநீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் அந்த கட்டிடங்கள் தகர்க்கப்பட்டன. அந்த 1974இல் அந்த உடன்படிக்கைக்கு மாறாக கர்நாடகாவில் ஹேமாவதி, கபினி, ஹேரங்கி போன்ற அணைகள் கட்டப்பட்டன. அவைகளும் விதிகளை மீறி கட்டப்பட்ட கட்டுமானங்கள் தானே. அதை என்ன செய்ய போகின்றார்கள்? இதற்கு உச்சநீதிமன்றம் கூறும் பதில் என்ன? நடுவண் அரசு கூறும் பதில் என்ன? அதுக்கு பின்னாடி தமிழ்நாடு அரசு திரும்ப பெற்றாங்க வழக்க. ரங்கநாதன் ஒரு விவசாயி, தமிழ்நாட்டு விவசாயி, உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்திருந்தார். அவர் திரும்ப பெறவில்லை. அந்த வழக்கை முன்னிறுத்தி தான் 1990ல VP Singh அவர்கள் பிரதமராக இருந்த போது காவிரி நடுவர் மன்றம் அமைக்கப்பட்டது. 91ல இடைக்கால தீர்ப்பு, 16 ஆண்டுகளுக்கு பிறகு 2007 இறுதி தீர்ப்பு. எந்த மாநிலம் ஏத்துக்கல. எங்களுக்கு கூடுதலா தண்ணி வேணும்னு கேட்டாங்க. மேன்முறையீடு விசாரிச்சு 2018 பிப்ரவரி 16 தீர்ப்பு சொன்னாங்க. அதைத்தான் அரசுதல் வெளியிட்டாங்க. அதை முன்னிறுத்தி தான் காவிரி மேலாண்மை ஆணையம் ஒழுங்காற்றுக்குழு அமைக்கப்பட்டது.
தீர்ப்பு படி 28 ஆண்டு கால சட்ட போராட்டம், அதுக்கு பின்னாடி 7 ஆண்டுகள், இந்த 35 ஆண்டுகள்ல உரிமை நீரை பெற்றோமா? பெறவே இல்லை. எப்ப கர்நாடகா திறந்தாங்க? இனிமேல் தேக்கினால் கர்நாடக நீர்த்தேக்கங்கள் உடையும், அணைகளுடைய பாதுகாப்பை கருதி தமிழ்நாட்டையும் புதுச்சேரி வடிகாலா வச்சுதான் திறந்தாங்களே வழிய, தமிழகமும் புதுவையும் காவிரியில் கடைமடை உரிமை பெற்ற மாநிலங்கள்னு நேற்றுக்கு திறக்கல, இன்னைக்கு திறக்கல, நாளைக்கு திறக்க போறதில்லை. இதுக்கு என்ன பண்ண போறோம்? ஆகவே நாம் காவிரியை கையில் எடுப்போம், காவிரி உரிமையை கையில் எடுப்போம். இந்த உரிமையை தொடர்ந்து இழந்து கொண்டிருக்கின்றோம். 28 ஆண்டு கால சட்ட போராட்டத்தில் இந்த வழக்கை தமிழ்நாடு அரசு சரியான இலக்கை முன்னிறுத்தி நடத்தவில்லை. தினந்தோறும் நீர் பங்கீடு என்ற அம்சத்தை முன்னிறுத்தி வழக்கு நடத்தப்பட்டு ஒரு தீர்ப்பை பெற்று தந்திருந்தால் தினந்தோறும் தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நீர் தீர்ப்பின் விகிதாச்சாரப்படி கர்நாடகாவுக்கு 284.75 TMC, தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கு 177 கொண்டு வரப்பட்டு சேமிக்கப்படுவதாக இருந்திருந்தால் எதுக்கு இரு மாநில உறவு கெடுது? எதுக்கு மோதல் வருது? எதுக்கு இறையாண்மை ஒருமைப்பாடு கேள்விக்குறியாகுது? எந்த இலக்கு நோக்கி இந்த வழக்கை நடத்தினீர்கள்? இதுக்கு என்னதான் தீர்வு? அனைத்து கட்சி கூட்டத்தில் விவாதிச்சீங்களா? இல்ல சிறப்பு சட்டப்பேரவை அமர்வுல பேசுனீங்களா? 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் ஒரு நாள் இதை பத்தி வாய் திறந்திருப்பாங்களா? இன்னைக்கு புறப்பட்டாங்களே புற்றீசல் மாதிரி 2026 தேர்தலை முன்னிறுத்தி அவர்களாவது வாய் திறந்திருப்பார்களா? இல்லவே இல்லை. நாம் தீர்வை சொல்வோம். ஒரே தீர்வு தினந்தோறும் நீர் பங்கீடு மட்டுமே. தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நீர் ஒரு சொட்டு கூட கர்நாடக நீர்த்தேக்கங்களில் தேக்கக்கூடாது. அந்த நீர்த்தேக்கங்கள் கட்டுவதற்கு தமிழ்நாடு அரசும் புதுவை அரசும் பணம் கொடுத்ததா? தேக்கி வைப்பதற்கு வாடகை கொடுக்கின்றோமா? எந்த முகாந்திரத்தினுடைய அடிப்படையில் நம்முடைய தண்ணீரை அவர்களுடைய அணையில் தேக்கி வைத்து மாதாந்திர அடிப்படையில் திறக்க வேண்டும் என்று தீர்ப்பை வாங்கி கொடுத்திருக்கின்றீர்கள்? சரி, மாதாந்திர அடிப்படையில் திறக்கிறாங்க 2007 தீர்ப்படி. June 10, July 34, August 50, September 40, October 22, November 15, December 8, ஜனவரி 3, பிப்ரவரி 2.5, மார்ச் 2.5, ஏப்ரல் 2.5, மே 2.5. எல்லையில பிலிக்குண்டூர்ல கொடுத்துறாங்க. தேவைக்கேற்ப, தமிழ்நாட்டினுடைய தேவைக்கேற்ப, பாசன நீர் குடிநீர் தேவைக்கேற்ப மாதாந்திர அடிப்படையில் திறந்து கொடுத்துறாங்க. அப்படின்னா இந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்துகின்ற பொழுது கல்லணைக்கும் கர்நாடக நீர்த்தேக்கங்களுக்கும் இடையில இந்த மேட்டூர் அணை இருக்க வேண்டிய அவசியம் என்ன?
தேவையில்லையே. இதை பத்தி யாராச்சும் விவாதிச்சுமா? கொடுமையினுடைய உச்சகட்டம் இந்த தீர்ப்பு. இதை விட மோசமான தீர்ப்பு சொல்லவே முடியாது. கடைசியில அந்த 2007 ஏத்துக்காம எல்லாரும் மேன்முறையீடு செஞ்சாங்க. அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு 11 ஆண்டுகளுக்கு பின்னாடி தீர்ப்பு சொல்றாங்க. ஒரே ஒரு திருத்தம், தமிழ்நாட்டுக்கு ஒதுக்குன அந்த 192 டிஎம்சியில 14.75 டிஎம்சி எடுத்து கர்நாடகா கொடுத்துட்டாங்க. ஒரே திருத்தம் தான், வேற எதுவுமே இல்லை. அது கொடுத்திருந்தாலும் பரவாயில்ல, விவசாயத்துக்கு ஒதுக்குனது விவசாயத்துக்கு கொடுத்திருந்தா பரவாயில்ல. கர்நாடக தொழிற்சாலைக்கு 10, பெங்களூருக்கு 4.75 டிஎம்சி. இந்த தொழிற்சாலையிலிருந்து வரக்கூடிய கழிவு நீரும் பெங்களூர்ல இருந்து வரக்கூடிய சாக்கடை நீரும் மேலும் நீரை மாசுபடுத்துமே. அந்த சிந்தனை இல்லாம நான் ஒத்துக்கிட்டோம், பிரச்சனை முடிஞ்சா போதும். அதுக்கு ஒரு சமாதானம் சொன்னாங்க பாருங்க நீதி அரசர்கள். என்ன சொன்னாங்க தெரியுங்களா? இந்த இழப்பை தமிழ்நாடு ஈடு செய்வதற்காக டெல்டா மாவட்டங்களில் நாகை, தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நிலத்தடி நீரை எடுத்து பயன்படுத்திக் கொள்ளலாம். என்ன தீர்ப்பு! நிலத்தடி நீர் யாருக்கு சொந்தம்? ஏற்கனவே நிலத்தடி நீர் எடுத்ததுனால கடல் தண்ணி உள்ள வந்துருச்சு, நிலம் பூரா கெட்டு போச்சு. அது ஒரு பக்கம். நிலத்தடி நீர் யாருக்கு சொந்தம்? யாருக்கு சொந்தம்? விவசாயிகளுக்கு சொந்தம் அல்ல, அரசுக்கு சொந்தம் அல்ல, மக்களுக்கு சொந்தம் அல்ல, பறவைகள் விலங்குகளுக்கு சொந்தம் அல்ல. நிலத்தடி நீர் யாருக்கு சொந்தம்? இந்த உயிரினங்கள்லாம் மனிதர்கள் இருந்து பறவைகள் வரல, எந்த தண்ணியும் பயன்படுத்திக்கணும். மழை நீர், ஊற்று நீர், ஆற்று நீர், ஓடை நீர், ஏரி, குளம், குட்டை, கண்மாய், நீர்த்தேக்கங்கள், ஊரணிகளில் தேக்கி வைக்கக்கூடிய நீரைத்தான் பயன்படுத்திக்கணும் குடிநீரா. குடிநீரை மட்டும் குடிச்சிட்டு உயிர் வாழ முடியுமா? உயிர் காற்று வேணும், உணவு வேணும். இந்த இரண்டையும் மறைமுகமாக உருவாக்கி விளைவித்துக் கொடுப்பவை தாவரங்கள். நிலத்துக்கு கீழே போன தண்ணி தாவரங்களுக்கு தான் சொந்தம். இதைத்தான் நம்முடைய முன்னோர் சொல்லியிருக்காங்க. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாயதும் மழை. துப்பாக்கியும் இல்ல, தோட்டாவும் இல்ல, வன்முறையும் இல்ல. நீர் பங்கீட்டை பத்தி தெளிவா 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஐயன் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. இஸ்ரேல்ங்கிற ஒரு நாடு, ஒரு பாலைவன நாடு. நான் 1990ல இருக்க 96ல இருக்க அந்த நாட்டுக்கு போனேன். அந்த நாட்டுல தமிழ்நாட்டில் பொழியக்கூடிய மழையில் சரிபாதி தான் பொழியுது. நிலத்தடி நீரை எடுத்து பயன்படுத்தினால் குற்றம். It is an offence liable to be prosecuted. பல நாடுகள்ல சட்டம் இருக்குது, பல நாடுகள்ல சட்டம் இருக்கு. இன்னைக்கு வந்து ஆழ்குழாய் கிணறு வந்துருச்சு, 1000 அடி போடலாம், எடுத்து பயன்படுத்தலாம்னா இங்க இருக்கக்கூடிய நீங்களும் நானும் பிழைத்துக் கொள்ளலாம். வரக்கூடிய தலைமுறை என்ன ஆகும்?
1000 அடி போட்டு உறிஞ்சி எடுத்தா இந்த தாவரங்கள் தங்களுடைய வேர்கள் 1000 அடி கொண்டுட்டு போக முடியுமா? பாறையை தொலை போட்டுக்கிட்டு போக முடியுமா? இவைகள்லாம் மெல்ல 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 பட்டு போகும். நாடு வறட்சியினுடைய கோர பிடியில் சிக்கு கோர தாண்டவம். முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்து பாலை என்பதோர் படிவம் கொள்ளும் பாலைவனமாகும் நாடு. ஆக இந்த தீர்ப்பு எப்படி இருக்குதுன்னா, இயற்கை வகுத்து இருக்கக்கூடிய நீர் பங்கீட்டை பற்றி கண்டுகொள்ளாமல், பல நாடுகளில் இருக்கக்கூடிய நடைமுறையை தெரிந்து கொள்ளாமல், நம்முடைய முன்னோர்கள் அறிவுரையை காதுகளில் வாங்கிக் கொள்ளாமல் கடத்தேங்காய் எடுத்து வள்ளிப்பிள்ளையார் குடைச்சிருக்காங்க. இந்த தீர்ப்பு திருத்தப்பட வேண்டும். என்னுடைய உரிமை நீர் என்னுடைய அணையில தான் தேக்கணும், அடுத்தவங்க அணையில் தேக்கக்கூடாது. இதை வலியுறுத்தி நாம கையில் எடுப்போம். நாடு எப்படி இருக்கணும்னா பதிவு பண்றார் வள்ளுவர். உருவசியும் ஓவாப்பிணியும் செருவகையும் சேராத இயல்வது நாடு. பிணியின்மை செல்வம் விளைவு இன்பம் ஏமம் அணியன்ப நாற்றுக்கு வைந்து பல்குழுவும் பாழ் செய்யும் உற்பகையும் வேந்தலைக்கும் கொல்குறும்பும் இல்லது நாடு. நாடென்ப நாட வளத்தன்ன நாடல்ல நாட வளந்தரும் நாடு. இருப்புணலும் வாய்ந்த மலையும் வருப்புணலும் வல்லரனும் நாற்றுக்கு உறுப்பு. தள்ளா விளையலும் தக்காரும் தாழ்விழா செல்வரும் சேர்வது நாடு. இப்படி சொல்லிட்டு கடைசியா சொல்றாரு பாருங்க 10வது குறள்ல, ஆங்கமைவு எய்திய கண்ணம் பயமின்றே வேந்தமை இல்லாத நாடு. ஒரு நாட்டில் என்னதான் இயற்கை வளம் செயற்கை வளம் நிறைந்து காணப்பட்டாலும் அந்த நாட்டில் மக்கள் நலனில் அக்கறை கொள்ளாத, ஒரு தொலைநோக்கு பார்வையும் வரும் தலைமுறையையும் முன்னிறுத்தாத ஒரு அரசு அமையுமேயானால் அது நாடு நாடு அல்ல.